குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு ஏற்றவாறு அல்லாமல் அதிகம் செய்யுமாறு நாம் நிர்பந்திக்க மாட்டோம். எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹ் என்ன பண்ணுறான், சக்திக்கு மீறி நான் சிந்திக்க சிரமப்படுத்த மாட்டோம். மேலும் உண்மையை பேசும் ஒரு பதிவு புத்தகம் நம்மிடம் இருக்கின்றது. இன்னும் அவர்களுக்கு ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. அப்போ நம்முடைய ஆத்மா என்னங்கிறது நாம் அந்த ஆத்மாவை பட்டை தீட்டணும், புரியுங்களா? ஆத்மா எடுத்தோடனே எல்லா ஆத்மாவும் என்ன இருக்கும், லோயஸ்ட் லெவலில் தான் இருக்கும். அப்போ பார்த்துட்டு சரி ஓகே, நம்ம ரிசர்ச் பண்ண வரைக்கும் நம்ம ஆத்மாவுக்கு இவ்வளோ தான் முடியும்னு நினச்சிக்கூடாது. இந்த ஆத்மாவை நீ ஷைனிங் எவ்வளோ போட்ட. இப்போ நீங்கள் அதே மாதிரி போனீங்க, ஒரு கடைக்கு போனீங்க, முதல்ல உங்களை பார்த்தோன்னே என்ன சொன்னாங்க, உங்களை பார்த்துட்டு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண சொன்னாங்க. போனோடனே நினச்சிங்க இந்த கடைக்கு நான் இதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி 25 வருஷமாக கூட்டி பெருக்கி மட்டுமே சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை என்ன பண்ணுவான், ஓகே உன் ஆத்மாவுக்கு இவ்வளோ தான்ப்பா கெப்பாசிட்டி, நீ அந்த மாதிரின்ட்டு அங்கேருந்து நீங்கள் கடை முதலாளி ஆனீங்களா இல்லையா? அதான் இஸ்லாம சொல்லுவார், ஏபிசிடியும் உனக்கு தெரியாம தானே இருந்துச்சு, இங்கிலீஷ் மாவனை கற்றுக்கிட்டது கற்றுக்கிட்ட எங்கே கற்றுக்கிட்ட, அமெரிக்காவில் போய் ப்ரொஃபஸர் ஆகிறவளுக்கு கற்றுக்கிட்ட. ஆனால் அல்லாவுடைய வேதம் என்ன ஆயிடுச்சு, உனக்கு படிக்க தெரியாது. சாஃப்ட்வேர் எவ்வளோ கஷ்டமான லாங்குவேஜ், என்ன நம்ம இருக்குது, புள்ளி இருக்குது, கமா இருக்குது, ஒரு கோடு இருக்குது, ஒரு எக்ஸ் இருக்குது, இதெல்லாம் புரியுது. என்ன குல்லு அது என்னன்னு புரியல. ஐயோ நாங்கள் ஓத தெரியாதவர்களாக இருக்கோம். அங்கே உழைப்பு கொடுத்தீங்க, இங்கே உழைப்பு கொடுக்கல. அல்லாஹ் சொல்கிறான்ல, உண்மை பேசும் ஒரு பதிவு புத்தகம் நம்மிடம் இருக்கு. உங்கள் வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஸ்கிரிப்டடாக எழுதி நீ யாரு, நீ எப்படிப்பட்ட ஆளு, உன் ஃபோக்கஸ் எல்லாம் எதை நோக்கி இருந்துச்சு, நீ எதில் டெவலப் ஆக பார்த்த, நீ எதில் எஃபர்ட்டு போட்ட, மினிமம் லெவல் ஒன்று என்னவா இருந்துச்சு, உனக்கு கொடுக்கப்பட்ட சூழல் என்ன, உனக்கு கொடுக்கப்பட்ட ஆத்மா என்ன, அது எல்லாமே அந்த பதிவு புத்தகத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு ஒரு சிறிதும் நான் அநியாயம் செய்யப்பட மாட்டாது, கொஞ்சம் கூட நான் அநியாயம் பண்ண மாட்டேன்ப்பா. நீ என்ன பண்ணியோ நான் அதை அப்படியே காட்டுவேன், அந்த அன்னைக்கு நான் உன்னை கன்வின்ஸ் பண்ணுவேன்.